Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் ரிலேட்டட் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சிலிண்டரில் கேஸ் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம சிலிண்டரை தூக்கி பார்க்காம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சில பேர் வந்து சிங்கிள் சிலிண்டர் வச்சுருக்கவங்க வந்து அடுத்து எப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் புக்கிங் பண்ணணும் அப்படின்றதுக்கு கேஸ் லெவல் எவ்வளோன்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அவங்க தூக்கிலாம் பார்த்தாங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அது தூக்காமல் எப்படி ஈஸியாக வெறும் தண்ணி வச்சே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு முன்னாடி ரெண்டு சிலிண்டர் இருக்குது. ஒன்று வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சிலிண்டர், இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சிலிண்டர். ஸோ கேஸ் வந்து ஃபுல்லாக இருக்காது. இது வந்து ஃபுல் சிலிண்டர். இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற சிலிண்டரில் கேஸ் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு ரெஃபரன்ஸ்க்காக தான் நம்ம ஃபுல் சிலிண்டரும் வச்சுருக்கோம். ஒரு ப்ரெஷ்ஷில் அப்படி இல்லைன்னா கையில் வந்து நீங்கள் தண்ணி டிப் பண்ணிவிட்டு அந்த சிலிண்டரில் ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் தண்ணி படுற மாதிரி அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல் சிலிண்டர்லேயும் நீங்கள் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா தண்ணி தெரிகிற மாதிரி ப்ரெஷ்ஷில் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது ரெண்டுத்துலேயும் நமக்கு அந்த தண்ணி வந்து தெரியுது இல்லையா? இப்போது வந்து சிலிண்டர் ஃபுல்லாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு தண்ணி, அந்த தண்ணியால் போட்ட அந்த கோடு வந்து அப்படியே இருக்கும். ஆனால் யூஸ்டு சிலிண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த லெவலுக்கு கேஸ் யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த லெவலுக்கு காஞ்சிரும். கேஸ் இருக்கிற அந்த லெவல் வந்து காயாமல் இருக்கும். ஸோ ஒரு five to ten minutes wait பண்ணி நம்ம பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ வந்து ஃபுல் சிலிண்டர்னால் நம்ம தண்ணியில் போட்ட கோடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இருக்குது. நம்ம யூஸ் பண்ண சிலிண்டரில் வந்து கீழே பார்த்திங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்குது பாருங்கள். ஆனால் மேலே வந்து காஞ்சிட்டே வருது. ஸோ நம்ம வந்து டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து எவ்வளோ தூரத்துக்கு கேஸ் இருக்கோ அந்த தூரம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா திக்காக நம்ம போட்ட கோடு அப்படியே இருக்கும். மேலே எந்த லெவலுக்கு கேஸ் இல்லையோ அது காஞ்சிட்டே வந்து நின்றுடும். ஸோ இப்போ வந்து மேலே இருக்கிறதெல்லாம் காஞ்சிட்டே வருது, கீழே வந்து திக்காகவே இருக்குது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா இப்போது கீழே உள்ளதும் இப்போ தான் லேட்டாக காய ஆரம்பிக்குது, மேலே உள்ளது ஃபுல்லாக காஞ்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து சிலிண்டரில் காயணும்னா எல்லா இடத்துலையும் ஒரே டைம் காயணும் இல்லையா? ஆனால் இப்போ இது வந்து மேலே மட்டும் ஃபஸ்ட்டு காஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பிரெத் வந்து இப்போ தான் கம்மியாக ஆரம்பிக்குது. ஸோ எனக்கு இந்த லைன் வரைக்கும் இப்போது கேஸ் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஏன்னா மேலே எம்டியாக இருக்கும்போது உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரம் அப்சர்வ் ஆகி காஞ்சிரும். கீழே வந்து அந்த எல்பிஜி இருக்கிறனால உங்களுக்கு காயறதுக்கு லேட் ஆகுது.
இப்போ இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக காஞ்சிட்டு வருது. மேலே காயிற அதே டைம் தான் கீழேயும் காயுது. அதனால் இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கேஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.